வச்சிக்கவா உன்னை மட்டும் நெஞ்சுக்குள்ள, சத்தியமா நெஞ்சுக்குள்ள ஒண்ணுமில்ல.
பாட்டை பத்தியா கஜா?
நமக்கே வம்பு, வா நம்ம போலாம்.
ஏ ராணி, கும்பிட போன தெய்வம் குறுக்க வரும்னு கேள்விப்பட்டிருக்கேன். பேய் கூட குறுக்க வருது பத்தியா?
அது உறுதி, அங்க பாருங்க.
ஏ கஜா, நம்மள போய் அவ பேய் அவளுங்க சும்மா விடுது.
சரி பரவாயில்ல, போனா போட்ட உடுக்கா, வா போலாம்.
பா, கால் வலி தாங்க முடியலடி. அம்மா.
ஏய், என்ன ரோட்லயே உட்காந்துட்டீங்க?
ஆ, நாங்க வீட்டுலதான் உட்காரோம், ரோட்ல தான் உட்காரோம். அதையே உன்கிட்ட சொல்லணும்.
கஜா போயிட்டு போச்சு இல்ல, இந்த பக்கம் தான் பாம்பு எல்லாம் விளாட்டுதுன்னு எல்லாம் சொல்லுவாங்க.
பாம்பா? அதை எடுத்து அப்படி மாலை கழுத்துல போட்டு போனாங்க.
நீ சொல்றது கரெக்ட் தான்க்கா. சாதாரண பாம்பு இல்லையா, மலை பாம்பு வருமா?
என்னது மலை பாம்பா? அது எங்க வீட்லயே நாலஞ்சு வளர்க்குறேன்.
ஏய் லூசாடி, நீங்க எதுக்குடி ரோட்ல உட்காந்துக்கிறீங்க?
இங்க பாரு, மறுபடியும் மறுபடியும் உனக்கு விளக்க சொல்லிட்டு இருக்க முடியாது. வேலையை பார்த்துட்டு போ. நாங்க கால் வலிக்குது உட்காந்துருக்கோம்.
சரி வா கஜா, அவளுங்க எங்கன்னா உட்காந்து மாட்டாங்க.
ஏ ராணி, போயிட்டாடி, எந்திரடி.
குடிமகனே குடிமகனே குடிமகனே, அதை கொடுக்கட்டுமா அதை உனக்கு?
சூப்பர் சூப்பர் சூப்பர், சூப்பரா பண்ணீங்க.
நன்றி நன்றி நன்றி, உங்கள் பாராட்டுக்கு நன்றி. ஏமா இங்க உட்காந்துக்கிறீங்க?
யோ, நீ வந்த பாட்டு பண்ண நல்லா இருக்கு நாங்க சொன்னோம்ல, அதோட பாராட்டுனே போயிட்டே இரு. தேவையில்லாத கேள்வி கேட்காத.
ஆம்பளைங்க குடிச்சு புட்டு ரோட்ல பயணம் கிடப்போம், நீங்க என்ன உட்காந்துக்கிறீங்க?
யோ, குடிச்சாதான் ரோட்ல உட்காந்துமா, நான் வேலையை பார்த்துன்னு போயா.
ஜஸ்ட் 20 ருபீஸ் கிடைக்குமாம்மா?
யோ, 20 ருபீஸ் கிடையாது, உனக்கு கிடையாது, ஏஞ்சி போயா.
ஏம்மா பொம்பளைங்க அனாதையா உட்காந்துக்கிறீங்க, நானே உங்களை பார்த்துக்கிறேம்மா.
ஏ ராணி, என்னடி இவன் வேற இங்கேயும் உட்காந்துட்டான்.
யோ, எங்களுக்கு பாதுகாப்பெல்லாம் வேணாம், நீ ஏத்து போ.
பெண்களை பாதுகாப்பது இந்திய குடிமகனின் கடமை.
யோ, எங்க பாதுகாப்பு எங்களுக்கு தெரியும், ஏஞ்சி போயா.
எனக்கு டியூட்டிக்கு டைம் ஆச்சு, நான் போறேன். நான் வர வரைக்கும் இங்கேயே இருங்க.
டியூட்டியா? நல்லா குடிச்சு போயிட்டு இருக்க, எந்த டியூட்டிக்கு போவா?
<laughs> நீங்க சொன்னீங்களே அதே டியூட்டிக்கு தாம்மா போறேன். ஒரு கட்டிங் போட்டு வந்துடுறேன்.
ஏய், தலைவலி போச்சுடி, யாரு வரதுக்குள்ள ஏந்திரடி மறுபடியும்.
ஏ வாணி ராணி, அங்க என்னடி பண்றீங்க? கேட்டுட்டே இருக்க, நடு ரோட்ல உட்காந்துட்டு என்னடி பண்ணிட்டு இருக்கீங்க?
ஆ, நாங்க என்ன பண்றோம், உனக்கு என்ன வேலை பார்த்து போடி.
என் வீட்டு பக்கத்துல நடு ரோட்ல உட்காந்துக்கிறீங்கன்னு தான் கேட்டேன்.
உங்க வீடு அங்க இருக்குது, இது பொது ரோடு, நாங்க எங்க வேணாலும் உட்காருவோம், நீ போ.
ஏய் ஒழுங்கா சொல்லுங்கடி, எதுனா பிரச்சனையா உங்களுக்கு?
ஆ, 10,000 வேணும் தரியா?
ஏற்கனவே வாங்கின காசு கொடுக்க துப்பு இல்ல, இப்ப 10,000 ரூபாய் வேற வேணுமா உங்களுக்கு?
உன்னால கொடுக்க முடியாது, வேலையை பார்த்துப்பா. எங்களுக்கு கால் வந்து உட்காந்துக்கிறேன்.
எப்படி வேணா உட்காருங்க. இவ்வளவு பெரிய பாம்பு இந்த பக்கம் போயிடுச்சு, அதனாலதான் சொன்னேன்.
ஆ, பாம்பு தானே, அதை நாங்க பாத்துக்கிறோம், நீ போ.
எப்படின்னா போங்கடி, பாம்பாச்சு நீங்களாச்சு.
ஏய் ராணி, அவ போயிட்டாடி, டக்குன்னு யார் வரதுக்குள்ள ஏந்திரடி.
ஏய் ராணி, ஏ ராணி, பாதி நோட்ரி.
அதோட மீதி நோட்டு என்கிட்ட இருக்குதுடி.
ஏ அப்ப இவ்வளவு நேரம் இதுக்காக தான் போராடணுமா?
என்னடி வாணி, இன்னுமா போல நீங்க?
எதுனா கீழே கடிச்சிருக்குமா, அதனாலதான் அங்கேயே நின்னு பாத்துக்கிறாளுங்க.
எந்த கூட ஒரு 500 நோட்டு காணும்க்கா.
500 ரூபா நோட்டாமா?
பத்தியாடி, அவதான் ஏதோ வேலை பார்த்துருக்குறா.
ஆமாண்டி, இந்த பக்கமா நான் போகும்போது காணாம போச்சு.
அப்படியாடி, இந்த நோட்டா பாரு.
இந்த நோட்டு தான், ஆனா நான் ஒரு நோட்டு தானே தொலைச்சேன், நீ ரெண்டு நோட்டு காட்டுறியா?
ஓஹோ, அது ஒண்ணும் இல்ல கஜா, ஊருக்குள்ள கிறுக்கி கிறுக்கின்னு ரெண்டு பேர் இருந்தாங்களாம். அது வேற யாரும் இல்ல, அது நாங்க தான். வாடி போலாம்.
நீ பார்த்த வேலை தானே அது?
ஆமா பங்கஜக்கா.
அட எடுப்பா, நம்ம ஒட்டிக்கலாம்.
அது டம்மி நோட்டாச்சா?
டம்மி நோட்டா?
ம்ஹும்.